Hi friends, welcome to JS vlog Tamil. நம்ம சேனலில் இன்றைக்கி Ashoka Halwa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருக்கோம். பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி 5 விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இப்போ தான் மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதும் 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுபட்டுட்டு இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே நெய்யில் 2 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவு நல்லா வறுபட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாசி பருப்பை இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாசி பருப்புக்கு 1.5 கப் சர்க்கரை சேர்த்துருக்கோம். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு அடியில் பிடிச்சிரும். மறுபடியும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஒரேடியாக நெய் சேர்க்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிளறி விடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கிற முந்தி பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு Ashoka halwa சூப்பராக ரெடி ஆகிட்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். Ashoka halwa ரெடி. சுவையான Ashoka halwa சூப்பராக ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.